ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி, அத்தியாயம் 3. திருமண வயது பிள்ளைகளை வைத்திருக்கும் பெற்றவர்களுக்கு அவர்கள் திருமணம்தான் பெரிய விஷயமாக இருக்கும். அப்படித்தான் இங்கே தேனுஷாவின் அம்மாவிற்கும் 3 பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவர். அந்த பயம் இருக்கத்தானே செய்யும். தேனுஷா ஊரை விட்டு எங்கேயும் சென்றது இல்லை. சிறு வயதிலிருந்து பள்ளி, கல்லூரி, வீடு என்று ஒரு சின்ன வட்டத்திற்குள் வாழ்கிறவள். அப்படியே பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டவள். அதிலும் மூத்த பெண். மூத்தது மோளை இளையது காளை என்பது போல் சின்னது இரண்டும் விவரமான பெண்கள். இவள் சற்று வெகுளி, கோபம் வராது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்களே, அந்த ரகம். மற்றபடி அம்மா அப்பா சொல் கேட்டு நடக்கும் பெண். திருமணம் பற்றி வீட்டில் அம்மா அப்பா பேசினாலும் அதை பற்றி எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அவளுக்கு. சிறு வயதில் கடைக்கு போய் அப்பாவிற்கு உதவுவாள். பெரிய மனுஷியான பிறகு அவள் அம்மா அவளை எங்கேயும் அனுப்ப மாட்டார். நாகராஜனின் சொந்த ஊர் அதுதான். எனவே சொந்த பந்தங்கள் எல்லாம் இங்கேதான். நாகராஜன் கூட பிறந்தது ஒரே அக்காதான். உள்ளூரில்தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தது. தாய் தகப்பன் இருக்கும் வரை சுமூகமான உறவுதான் அவர்களுக்கு. அவர்களுக்கு பிறகு சொத்து தகராறு வந்தது. இரு குடும்பமும் பிரிந்து விட்டது. அதுவரை அக்கா அடிக்கடி இங்கே வரும் போகும். அக்காவிற்கு 2 மகன்கள். மூத்தவனுக்கு திருமணமாகி விட்டது. இரண்டாவது பையன் படித்து நல்ல வேலை பார்க்கிறான். நறுமுகை கூட சொல்வாள், கையில் வெண்ணெயை வைத்து கொண்டு நெய்க்கு அலையிற மாதிரி இருக்கு. உரிமைப்பட்டவன் இருக்கும்போது வெளியே மாப்பிள்ளை தேட வேண்டி இருக்கு. அக்காவும் தம்பியும் அம்மா அப்பா இருக்கும்போது ஒன்னா தான் இருப்பாங்க. அக்காவை வசதியான வீட்டில்தான் கட்டி கொடுத்தது. உறவு கூட்டம் அதிகம். அதுவும் அத்தனை சொந்தங்களும் சுற்றுவட்டார கிராமங்கள் தான். எனவே எது வாங்கணும், ஆஸ்பத்திரி, கடை, கலெக்டர் ஆஃபீஸ், அரசு அலுவலகங்கள் என்று எல்லாவற்றிற்கும் புதுக்கோட்டை தான் அவர்கள் வரணும். காலையில் 7 மணிக்கு யாராவது ஒரு சொந்தக்காரங்க ஃபோன் பண்ணுவார்கள். செவ்வான மகனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு வாரேன், மதியத்துக்கு ஏதாவது ஆக்கி வை என்பார்கள். இன்னொரு நாள், ஆத்தா தெவ்வான மகளுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, இன்னும் 2 மணி நேரத்தில் பிள்ளை பிறந்துருவான், நம்ம ஆளுக இங்கே தான் இருக்காக என்பார்கள். பிறகு பிள்ளை பார்க்க வரும் அத்தனை சொந்தங்களுக்கும் அங்கேதான் சாப்பாடு. அவர்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீடு போகும் வரை அப்படித்தான். இப்படி நல்லது கெட்டது என்று தினமும் வரும் எந்த நேரமும் பெரிய கோட்டை அடுப்பு எரிந்து கொண்டுதான் இருக்கும். அவர் மாமியார் பெரிய கோழிப்பண்ணையை வைத்திருக்கிறார். இல்லை என்றால் இப்படி இரவு பகல் பார்க்காமல் வரும் விருந்தாளிக்கு ஆக்கி போட கறி வாங்கி மாள முடியாதே. நினைத்த நேரத்தில் கிடைக்கவும் கிடைக்காது. உடனே பிடித்து அடித்து ஒரு குழம்பு வைத்து சோறு வைத்தால் போதும். எனவேதான் கோழி வளர்த்தார். வரும் சொந்தங்கள் திடீரென கிளம்பி வரலை என்றால் வரும்போது கையில் எதையாவது கொண்டுகிட்டு தான் வருவார்கள். அத்தா தெவ்வானே, நேற்று தான் உன் மச்சான் கடலை 2 மூட்டை ஆட்டிக்கிட்டு வந்தாக, இந்தா கொஞ்சம் கொண்டு வந்தேன் என்று 5 லிட்டர் கேனில் கடலை எண்ணெய் கொண்டு வருவார் ஒருத்தர். அப்படித்தான் அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி முருங்கைக்காய் முதல் காய்கறி, வாழை இலை, புளி, மாங்காய், தேங்காய் இப்படி அவரவர் வீடுகளில், தோட்டங்களில், வயலில் விளையும் அத்தனையும் கொண்டு வருவார்கள். ராத்திரி 10 மணிக்கு தெய்வானை கோழி குழம்பை கொண்டுகிட்டு தம்பி வீட்டுக்கு வருவாள் மகனின் வண்டியில். ஏன் அத்தாச்சி, உங்கள் தம்பி என்ன கோழிக்கறி சாப்பிடாமலா இருக்காங்க, இந்த ராத்திரி நேரத்தில் அங்கேருந்து கொண்டுக்கிட்டு வாரிய என்று நறுமுகை கேட்டால், இது என்ன வண்டியை எடுத்த 5 நிமிஷம், இது ஒரு தொலைவா என்பார். அப்படிப்பட்ட அக்காவும் தம்பியும் இப்படி அடித்து கொண்டு நிற்க காரணம் அவர் நாத்தனார்தான். என்ன செய்வது, சொந்தங்களில் நல்லவர் கெட்டவர் எல்லாரும் தான் இருப்பார்கள். நேரம் காலம் சரியில்லை என்றால் சின்ன கேலி கூட பெரிய சண்டை வர காரணமாகிவிடும். நாகராஜனின் அம்மா இறந்த பின் அவருடைய நகைகள் 20 பவுன் இருந்தது. தெய்வானைக்கு பெண் குழந்தை இல்லை. அவருடைய நகையே அவருக்கு போதும். எனவே தாயின் நகை பற்றி அவர் கண்டுகொள்ளவே இல்லை. அவர் நாத்தனார் ஒரு முறை வீட்டிற்கு வந்த சொந்தக்காரர்களிடம் ஏதோ பேச்சு வாக்கில் இருவரும் பேசிய போது, என்ன அத்தாச்சி, ஆத்தா செத்த பிறகு உங்கள் தம்பி உங்களை அம்போன்னு வெறுங்கையா விட்ட மாதிரி என்ன விடலாம்னு நினைக்காதீங்க என்று சொல்ல தெய்வானைக்கு சங்கடமாக போய்விட்டது. அதற்குள் இன்னொருத்தி, இளிச்சவாயா இருந்தா இந்த காலத்தில் சரி வராது, அந்த நகையை போட்டே உன் தம்பி ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துருவான் என்று சொல்ல, நான் ஒன்றும் வேணும்னு கேட்கல, கேட்டிருந்தா என் தம்பி கொடுத்துருப்பான் என்றார். இதே பேச்சு யாரோ ஒருத்தர் மூலம் நாகராஜன் காதிற்கு வரும்போது, நீ உன் அக்காவிற்கு எதுவுமே கொடுக்கலையா, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியாமே என்று கேட்க, யார் அப்படி சொன்னது என்று கேட்க, யாரு உன் அக்கா தான் என்று சும்மா சொல்ல, அவ்வளவுதான். நாகராஜனுக்கு பொங்கி விட்டது கோபம். நேரே அக்கா வீட்டிற்கு போனவர் அங்கே வந்த விருந்தாளிகளை கண்டுகொள்ளாமல், ஆத்தா ஆத்தா நகையை கொடுக்கலைன்னு குறை சொன்னியாமே, ஏன் கொடுக்கணும்? அதுதான் ஆத்தா பெயரில் இருந்த 6 சென்ட் பிளாட்டு இன்னைக்கு மட்டும் ரேட்டு என்ன போகுது, 40 லட்சத்துக்கு மேலே போகுது. உனக்கு ஆத்தா இருக்கும்போதே கொடுத்தாங்களே, அது பத்தாதா?
ஆத்தாவோட நகையில் பங்கு கேட்க உனக்கு என்ன பொம்பளை பிள்ளையா இருக்கு என்று சத்தம் போட்டார். தெய்வானைக்கு விருந்தாளி இருக்கும்போது வந்து சத்தம் போடுறானே என்ற கோபம், மேலும் சொல்லி காட்டுறானே என்று, ஏன் நீ சம்பாதித்த சொத்தையா கொடுத்தாங்க, அது ஏன் ஆத்தா ஐயா சம்பாதித்தது, மற்ற சொத்து எல்லாம் உனக்குத்தானே கொடுத்தாங்க என்று கேட்க இப்படியே சண்டை பெரிதாகி விட்டது. இதற்கு காரணகர்த்தா தெய்வானையின் நாத்தனார். காரணம், அண்ணியின் தம்பிக்கு பெண்கள் 3 பெண்கள். அண்ணி மகன்களுக்கு தம்பி மகள்களை எடுத்துவிட்டால் என்ன செய்வது? அப்பா வீடு சொத்து எனக்கே வரணும் என்றால் என் மகள்தான் இந்த வீட்டுக்கு மருமகளாகணும். அன்னிக்கு அவர் தம்பியோடு உறவு இப்படியே போகக்கூடாது என்றுதான் தன் மச்சான் மனைவியை விட்டு விஷயம் நாகராஜன் காதில் விழுகும்படி திரித்து கூறினார். அவர் போட்ட பிளான் சக்சஸ் ஆகி அக்கா தம்பி சண்டை போட்டுக்கொண்டு ஆளுக்கு ஒருபுறம் பிரிந்து நின்றார்கள். 4 வருடத்திற்கு முன்பு அவர் ஆசைப்பட்ட மாதிரி தன் மகளை தன் அண்ணன் மகனிற்கே கொடுத்து பாதி சொத்தை தன் மகளுக்கு உரிமையாக்கி கொண்டார். நறுமுகைக்கு இந்த சண்டைக்கு காரணம் யார் என்று தெரிந்தது. இருந்தும் என்ன பயன்? அக்கா தம்பி முறுக்கி கொண்டு நிற்கிறார்களே. ரொம்ப விவரமா தெய்வானையின் கோபத்தை தூண்டிவிட்டு அவர் மகன் கல்யாணத்தில் ஒன்று சேர விடலை. பொதுவாக அவர்களின் திருமணத்தில் பெற்றவர்களுக்கு எந்த சடங்கு சம்பிரதாயமும் முறை எதுவுமே இருக்காது. தாய் மாமனுக்குத்தான் அவர்கள் திருமணத்தில் முதல் உரிமை. தாய் தகப்பனுக்கு எந்த முறையும் சடங்கும் கிடையாது. தாய்மாமனே இல்லை என்றால் அவர் மகன்தான் அந்த முறையை செய்யணும். அப்படிப்பட்ட உறவின் உரிமையை கொடுக்கலையே என்ற கோபம் நாகராஜனுக்கு. இதனால் ரெண்டு குடும்பமும் துண்டுபட்டு கிடக்கு. பெற்றவர்கள் இருந்தால் கூட குறைய இருந்தாலும் பிள்ளைகளை கிட்ட எடுத்து சொல்லி சமாதானப்படுத்துவார்கள். இங்கே அவர்கள் இல்லாததால் அப்படியே பிரிந்து இருந்தார்கள். இப்போ மட்டும் நாத்தனார் கூட இருந்தால் நறுமுகைக்கு ரொம்ப தைரியமாக இருக்கும். ரெண்டு பெண்ணையும் நாத்தனார் வீட்டில் கொடுத்துவிட்டு சின்னவளை வெளியே நிதானமாக எல்லாரும் பார்த்து செய்திருக்கலாம். என்ன பண்ணுறது, நாம் நினைக்கிறது ஒன்று, கடவுள் என்ன நினச்சிருக்காரோ தெரியலையே. இதைத்தான் பெரியவர்கள் யார் பொண்டாட்டியை யார் கட்ட முடியும் என்பார்கள். பிறந்த போதே உப்பும் தண்ணியும் எங்கே என்று எழுதியிருக்கிறானோ கடவுள். எழுதித்தானே நம்மளை அனுப்புகிறான். நாம தான் அது புரியாமல் இது நடக்கலை, அது நடக்கலை, இது என்னால் தான், அது ஒன்னால தான் அப்படின்னு புலம்புறோம். நன்றும் தீதும் பிறர் தர வாரா என்று சொல்வார்கள். அதற்கு அர்த்தம் நமக்கு நடக்கும் நல்லது கெட்டதுக்கு நாம தான் பொறுப்பு என்பது மட்டும் இல்லை, நம் தலைவிதி எப்படி இருக்கோ அதன்படிதான் நடக்கும் என்றும் சொல்லலாம். என்னதான் என்னதான் தெய்வானைக்கு தம்பி மேல் கோபம் இருந்தாலும் தம்பி மனைவி மகள்கள் மேல் எப்போதுமே பாசம்தான். அதுவும் அமைதியான பெண் தேனுஷாவை பார்க்கும்போது புத்தி கெட்டு விட்டுட்டமே, தம்பிக்கிட்ட ஈகோ பார்த்து விட்டுட்டமே என்றுதான் நினைத்தார். அதற்கு காரணம் நாத்தனாரின் ஆட்டங்கள் இப்போது வீட்டில் அதிகமானது. மகள் அதற்கு மேல் தாய்க்கு தப்பாத பெண், பெரிய குடும்பத்தில் வாக்கப்பட்டவள் என்ற பொறுமை பொறுப்பு இரண்டும் இருக்காது. அவளுடைய வெண்கல தொண்டையை திறந்தால் போதும், தெய்வானை தோட்டத்திற்கே போய்விடுவார். அவளுக்கும் இது தெரியும். தெரிந்துதான் மாமியாரை அந்த இடத்தை விட்டு கிளப்ப கத்த தொடங்குவாள். இதை புரிந்து கொண்ட அவர் மகன், நீ ஏமா போற, பதிலுக்கு நீயும் பேச வேண்டியது தானே என்பான். எதுக்குப்பா, எனக்கு அது பழக்கமில்லை. நான் பிறந்த வீட்டிலும் சரி, இங்கே வந்த பிறகும் சரி, உன் அத்தை ஏதாவது பிரச்சனையை கிளப்பினா உன் அப்பத்தா அத்தை கிட்ட இருந்து தனியாக போயிடுவேன். உன் அப்பாவுக்கும் என்னை பற்றி தெரியும் என்பார். நான் தாண்டா புத்தி கெட்டு போய் இவளை உன் தலையில் கட்டி வச்சுட்டேன் என்று மகனிடம் மன்னிப்பு கேட்பார். விடுமா, என் தலையில் இவ தான் இந்த ஜென்மத்தில் என் பொண்டாட்டி என்று எழுதியிருக்கு, அதுக்கு நீ என்ன செய்ய முடியும் என்று அம்மாவை சமாதானப்படுத்துவான். அவனுக்கோ அவன் தம்பிக்கோ, ஏன் அவன் அப்பாவிற்கு கூட நாகராஜனை பிடிக்கும். ஏதோ பொல்லாத நேரம் இப்படி இருவரும் சண்டை போட்டு விட்டார்கள் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் அவன் அத்தை சும்மா இருக்க விடலை. இப்பவும் மகளிடம் அப்பப்ப சாம்பிராணி போடுவது. தெய்வானைக்கு பிறந்த வீட்டில் இருந்து கொடுத்த அந்த இடம் நல்லா டவுனுக்குள்ளே இருக்கு. இப்போ அது மதிப்பு இன்னும் கூடுதலாகிவிட்டது. எனவே இப்பொழுது இவர்கள் இருப்பது அவுட்டரில். எனவே மகளை அந்த பிளாட்டில் வீடு கட்டுங்க, உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அந்த இடத்த உன் பேருக்கு எழுதி வாங்கு என்று சொல்லி தூபம் போடத்தான் செய்கிறார். அது தவறாமல் கணவனிடம் அவளும் டவுனுக்குள்ள புது வீடு கட்டி போயிடலாம் என்று கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாள். அவனுக்கு அத்தையின் பிளான் அது என்று தெரியும். எனவே அதை காதில் வாங்காத மாதிரி போய்விடுவான். அவனோட ஆசை தம்பிக்கு மாமா மகளை கல்யாணம் பண்ணி எந்த பிளாட் அக்கா தம்பிக்கு இடையே சண்டை வர காரணமோ அந்த அதே இடத்தை தம்பி மனைவிக்கே கொடுக்கணும் என்று ஆசை. அதே எண்ணம்தான் தெய்வானைக்கும். ஆனால் யார் பூனைக்கு மணி கட்டுவது என்று தயங்கி கொண்டு இருந்தார்கள். ஆனால் நாகராஜனுக்கு அப்படி எந்த எண்ணமும் இல்லை. என் உரிமையான மாமன் உறவையே வேண்டாம் என்று போன பின் அவர்கள் உறவே வேண்டாம் என்றுதான் இருந்தார். நறுமுகையின் ஆசை பற்றி தெரியாமல் இல்லை, தெரியும், கண்டுக்காமல் இருந்தார்.